மகா சிவராத்திரி என்பது சிவ பக்தர்களுக்கு பரிசுத்தமான நாளாக கருதப்படும் ஒரு முக்கியமான இந்து திருவிழாவாகும்.
அனல் முகநாதனே தினமுனை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய.
இது ஆண்டுதோறும் தமிழ் மாதமான மாசி மாதத்தில், பொதுவாக பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்களில், அமாவாசைக்கு முன்தினம் கொண்டாடப்படுகிறது.
ஹரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய.
பக்தர்கள் பகலில் விரதம் இருந்து இரவு முழுவதும் சிவன் கோயில்களில் விழிப்புடன் வழிபாடு நடத்துவர்.
சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும்.
சிதம்பரம், மதுரை, திருவண்ணாமலை, ராமேஸ்வரம், காஞ்சிபுரம் போன்ற சிவத்தலங்களில் மிகப்பெரிய திருவிழாக்கள் நடைபெறும்.
சிவாய நம சிவாய.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கிரிவலம் செய்யும் பக்தர்களின் திரளான கூட்டம் காணப்படும்.
அனல் முகநாதனே தினமுனை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய.
மகா சிவராத்திரி அன்று சிவனை முழுநேரமும் தியானித்து இறை அருள் பெறுவதே சிறப்பான வழிபாடாக கருதப்படுகிறது. இது.
ஹரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். சிவாய நம.